ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, குட் நியூஸ். பள்ளி மாணவர்களுக்கு இனி நூறு எம்பிபிஎஸ் வேகத்தில் இணைய வசதி, தமிழக அரசு அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பள்ளிகளில் ஏற்கனவே இருந்த இணைய வேகம் போதுமானதாக இல்லை என்பதால் அதை நூறு எம்பிபிஎஸ் என்ற அளவில் உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில், வளர்ந்து வரும் தொழில்நுட்ப உலகில் எதிர்காலத்துக்கு ஏற்ற வகையில் மாணவர்களை தயார்படுத்தும் நோக்கில் தொழில்நுட்ப உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது மிக முக்கியமானது. இதை கருத்தில் கொண்டு முதல்வரின் சீரிய முயற்சியால் அரசு தற்போது தொழில்நுட்ப விரிவாக்க நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு தொழில்நுட்பத்துடன் பொருத்தமான கற்றல் சூழலை உருவாக்க எட்டாயிரத்தி நூற்றி எண்பது உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் ரூபாய் ஐநூற்றி பத்தொன்பது புள்ளி எழுபத்தி மூன்று கோடி மதிப்பீட்டிலும், இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு திறன்மிகு வகுப்பறைகள் ரூபாய் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து புள்ளி முப்பத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டிலும் நாற்பத்தி ஆறு புள்ளி பதிமூணு லட்சம் மாணவ மாணவிகள் பயனடையும் வகையில் அமைக்கப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் உள்ள ஆறாயிரத்தி இருபத்தி மூன்று அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் உள்ள உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்களில் ஐந்து மற்றும் ஆறு எம்பிபிஎஸ் இணைய வசதி ஏற்படுத்தப்பட்டு மாணவர்கள் பயன்படுத்தி வந்தனர். தற்போதைய நிலையில் மாணவர்களின் கற்றல் கற்பித்தலை எளிமையாக்கும் வகையில் பாடப்பொருட்கள் அனைத்தும் காணொலி வாயிலாக எளிமையாக புரிந்து கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டுதல்கள், மொழி ஆய்வக செயல்பாடுகள், மனவெழுச்சி நலன் மேம்பாட்டு பயிற்சிகள் மற்றும் மாணவர்களுக்கான மதிப்பீடுகள் போன்றவை உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் மற்றும் திறன்மிகு வகுப்பறைகள் மூலம் வழங்கப்பட உள்ளன. இப்பணிகளுக்கு பள்ளிகளில் ஏற்கனவே இருந்த இணைய வேகம் போதுமானதாக இல்லை என்பதால் அதை நூறு எம்பிபிஎஸ் என்ற அளவில் உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் நாற்பத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் கடினமான பாடப்பொருட்களை எளிமையாக காணொலி வாயிலாக கற்பது, உயர்கல்வி வழிகாட்டுதல் பெறுவது ஆகியவற்றுக்கு வழி ஏற்படும். இதற்காக பிஎஸ்என்எல் நிறுவனத்துடன் தமிழக அரசு இணைந்து செயல்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே நியூஸ் தமிழ்நாடு சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.